ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இயக்குனர் Kiruthika Udhayanidhi அவரோட இயக்கத்தில் வெளிவந்திருக்கிற காதலிக்க நேரமில்லை இந்த படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இதில் ரவி மோகன், நித்யா மேனன், அப்புறம் Vinay, Yogi Babu, Lal, வினோதினி மற்றும் பலர் வந்து நடிச்சிருக்காங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் மனோ ஸ்க்ரீனில் ப்ரெசென்ட் ஆகிருக்கிறாரு. ரவி மோகன் யாருன்னு கேட்காதீங்க, நம்ம ஜெயம் ரவி தான் இந்த படத்துலேருந்து பேரை மாற்ற சொல்லிட்டாங்க. ஸோ இனிமேல் வந்து அவரை நம்ம ரவி மோகன் அப்படின்னு அழைக்கலாம். இந்த படத்தோட கதை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இந்த படம் கதை வந்து நம்ம ஏற்கனவே வந்து ஓகே கண்மணி படம் பார்த்துருக்கோம் இல்லையா? ஸோ அந்த லிவிங் டுகெதர் கல்ச்சர் வந்து அப்போ தான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண மாதிரி வந்து கொடுத்துருந்தாங்க. பட் இதுலேயும் வந்து அதை வந்து ரிசம்பிள் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. பட் என்ன அப்படின்னா, சிங்கிள் பேரண்டிங்கு அப்புறம் பொதுவிதமாக வந்து இருக்குது. பட்டு சினிமாவில் வந்து இது தைரியமாக காமிச்சிருக்காங்க கே பேரண்டிங் அப்படிங்கிறது. அதேமாதிரி மேரேஜில் வந்து நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து காமிச்சிருப்பாங்க. கதை வந்து ஹீரோ ஹீரோயின் வந்து தனித்தனியாக வந்து லவ் பண்ணி கல்யாணத்துக்கு வந்து ரெடி ஆகிட்டுருக்காங்க. ஸோ ரெண்டு பேர் லைஃப்லேயுமே வந்து ஒரு தவிர்க்க முடியாத காரணங்களால் வந்து ரெண்டு பேரோட மேரேஜும் வந்து தடைப்பட்டுருது. ரெண்டு பேருமே ப்ரொஃபஷ்னல்னு எடுத்துக்கிட்டால் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் தான் வந்து இருக்காங்க. ஸோ அவங்க வந்து எதேச்சியாக வந்து மீட் பண்ணுறாங்க. ஸோ அந்த மீட் பண்ணதுக்கப்புறம் அவங்க லைஃப்பில் என்ன நடந்தது அப்படிங்கிறது தான் வந்து இந்த கதை சொல்ல வருது. படம் எடுத்திருக்க விதம் அப்படிங்கிறது வந்து ரொம்பவுமே ஒரு கலர்ஃபுல்லாக ஒரு ஸ்லோ ட்ராமா வந்து கலர்ஃபுல்லாக ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. எடுத்த விதத்துக்காகவே ஒரு பாராட்டை தெரிவிச்சுக்கணும். ஏன்னா படம் வந்து ஒரு 2 மணி நேரம் 20 நிமிஷம் ரன் ஆகுது அப்படிங்கும்போது வந்து ஒரு ஸ்லோ ட்ராமா வந்து நம்ம ரசிக்க வைக்கணும் அப்படின்னா வந்து முக்கியமாக அந்த காட்சி அமைப்புகள் தான் நம்மளை பார்க்க வைக்கும். இன்னொன்று வந்து பிஜிஎம் ARR வழக்கம் போல் அந்த லவ் ரொமான்டிக் படத்துக்கெலாம் வந்து அவர் எந்த அளவுக்கு அவரோட பெர்ஃபார்மன்ஸ் இருக்குமோ இந்த படத்துக்கும் அவரோட மியூசிக் தான் வந்து மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்குது அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. நீங்கள் படம் பார்க்கும்போது அதை தெரிஞ்சுக்குவீங்க. படத்தோட சீன்ஸ் எல்லாம் வந்து அவ்வளோ ஒரு எலிவேஷனாக கொண்டு போகிறது வந்து அவரோட மியூசிக் அவ்வளோ ஒரு சப்போர்ட்டாக இருந்திருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே வேணாம். வழக்கம் போல் ராக்கிங் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கிறாரு. அதுலேயும் இழு இழு இழுக்குதடி, அப்புறம் லாவெண்டர் நிறமே இந்த பாடல் வந்து நமக்கு திரும்ப திரும்ப கேட்குற மாதிரி சூப்பரான சாங்ஸாக அமைஞ்சிருக்கு. படத்துக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாகவும் இருக்குது அந்த பாடல்கள் வந்து. அப்புறம் ரவி மோகன் ஆகட்டும் நித்யா மேனன் ஆகட்டும் அவங்களோட பெர்ஃபார்மன்ஸை புல் ஆஃப் பண்ண விதம் வந்து நம்மளை கதைக்குள்ளே ஒன்றை வைக்கிறதுக்கு வந்து மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இன்னும் சொல்லப்போனால் படத்தில் நடிச்சிருக்க எல்லாருமே யோகி பாபு, Vinay Rai, அப்புறம் வினோதினி, லாலு, மனோ, லட்சுமி ராமகிருஷ்ணன் சொல்லிட்டு எல்லாருமே அவங்க கொடுத்த பெர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப அழகாக புல் ஆஃப் பண்ணியிருக்காங்க, சப்போர்ட்டிவாக. அதுவே வந்து நமக்கு படம் பார்க்குறதுல ஒரு சுவாரஸ்யத்தை ஏற்படுத்துதுன்னு சொல்லலாம். ஏன்னா வந்தோமா போனோமான்னு இல்லாமல் அந்த கதை நகர்றதுக்கு அங்கங்கே எல்லாம் வந்துட்டு சப்போர்ட்டிவாக இருக்கிறாங்க. ஸோ அது வந்து நல்லாவே சூப்பராக பண்ணியிருக்காங்க. அந்த குழந்தைய நடிச்சிருக்கிற அந்த பையன் வந்து சூப்பராக பண்ணியிருக்கான். அப்புறம் டிஜே பானு ரவி மோகனுக்கு வந்து லவ்வராக வராங்க. ஸோ அவங்களும் வந்து ஒரு நைஸ் பெர்ஃபார்மன்ஸ். ஃபஸ்ட் ஹாஃபில் செகண்ட் ஹாஃபில் கொஞ்சம் நேரம் வராங்க. பட் வந்தாலும் அந்த கதைக்கான ஒரு டேர்னிங்காக வந்து இருந்துட்டு போகிறது வந்து ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும். பொதுவாகவே காதல் கதை அப்படின்னு எடுத்துட்டாலே வந்து எப்போவுமே வந்து போர் அடித்தது கிடையாது. அது எப்படி ப்ரெசன்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் வந்து ஒவ்வொரு படமே தனித்துவமாக இருக்கும். இந்த படமும் நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக உங்களை ரசிக்க வைக்கும். பட் இதில் பேசியிருக்கிற விஷயங்கள் ரொம்ப போல்டாக பேசப்பட்டிருக்கிற விஷயங்களை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு வந்து ஒரு மைண்ட் செட் வேணும். கண்டிப்பாக அது பெரியவங்களுக்கு பிடிக்கும். பட் அதேமாதிரி குழந்தைங்களோட பார்க்கலாமா அப்படின்னா வந்து அந்தளவுக்கு கதை கிடையாது. நீங்கள் அடல்ட் கண்டிப்பாக இந்த கதையை வந்து ரசிப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. நீங்கள் பொங்கல் ஹாலிடேஸ் இருக்குது, ஈவன் இந்த வீக்கு ஃபுல்லாகவே ஹாலிடேஸ் தான். ஸோ நீங்கள் ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணி உங்கள் மணி ஸ்பெண்ட் பண்ணி போய் பார்க்குறீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக இந்த படம் உங்களை ஏமாற்றாது. ஒரு ஃபீல் குட் மூவி பார்த்த மாதிரி தான் கண்டிப்பாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க வெளியில் வரும்போது. வந்து அந்த இழு இழு இழுக்குதடி சாங் இருக்குல்ல, அது வந்து படத்துலேயும் வருது. அப்புறம் அந்த யூடியூப்பில் லிரிக் வீடியோ ரிலீஸ் பண்ணாங்கன்னா அதுவும் வச்சுருக்காங்க கிளைமேக்ஸில். உங்களுக்கு டைம் இருந்தால் அதையும் பாருங்கள். ஏன்னா ஒரிஜினல் வெர்ஷன் வந்து ஒரிஜினல் வாய்ஸ் கொடுத்தவங்களே வராங்க. அதுவும் வந்து ஒரு ஸ்பெஷல் பெர்ஃபார்மன்ஸாக பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு. ஒரு கலர்ஃபுல்லான படம், ஓகேங்களா. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இப்போ நம்ம முன்னாடி உன்னாலே உன்னாலே உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதேமாதிரி எங்கேயும் காதல், அப்புறம் ரோமியோ ஜூலியட், அந்த மாதிரி இப்போ வந்து இந்த காதல் படம் வந்து இது வந்திருக்கு, காதலிக்க நேரமில்லை அப்படின்ட்டு. அது ஏன் அந்த டைட்டில் வச்சாங்க அப்படிங்கிறது படம் பார்த்தீங்கன்னா நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. 70களில் வந்த காதலிக்க நேரமில்லை வந்து முழுக்க முழுக்க ஒரு காமெடி ட்ராமா வந்து அந்த டைட்டில் எடுத்து வச்சுருக்காங்க. பட் அந்த பேரை காப்பாற்றிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். இது வந்து முழுக்க முழுக்க ஒரு காதல் கதை. கண்டிப்பாக உங்களை ஏமாற்றாது. நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை ரசிக்க தான் வைக்கும். எல்லாருமே எடிட்டர் ஆகட்டும், சினிமாட்டோகிராஃபி ஆகட்டும், பிஜிஎம் ஆகட்டும், ஆஸ் வெல் அஸ் டைரக்டர் நல்லாவே இந்த படத்தை புல் ஆஃப் பண்ணி கரெக்டாக டெலிவர் பண்ணியிருக்காங்க.
மிஸ் பண்ணாமல் நீங்கள் தேட்டரில் போய் பாருங்கள். உங்களை கண்டிப்பாக இந்த படம் ஏமாற்றாது. ஓகே, மீண்டும் இதேமாதிரி ஒரு அருமையான திரை விமர்சனத்தில் சந்திக்கலாம். Thank you. Nithya Menon அவங்களோட ஆக்டிங் வந்து நம்ம ஸ்பெசிஃபிக்காக சொல்லி ஆகணும். இப்போ இந்த ஆடியோ லான்ச் அந்த ப்ரொமோஷன் நிகழ்ச்சிக்கு வருவாங்களே, அதில் கூட ஒரு சின்ன கான்ட்ரவர்சி மாதிரி வந்து நமக்கு மீடியாவில் வந்து காமிச்சிருந்தாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரில. பட் அதை பார்க்கும்போது வந்து நமக்கு அவங்க மேலே ஒரு கோபம் வரத்தான் செஞ்சது. பட் இந்த மூவி பார்க்கும்போது வந்து அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ், அவங்க ஆல்ரெடி ஒரு சிறந்த பெர்ஃபார்மர் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். அந்த திருச்சிற்றம்பலத்தில் நேஷ்னல் அவார்டு வாங்கியிருக்காங்க. இந்த படத்துலையும் அவங்களோட நடிப்பு ரொம்பவுமே ரசித்து பார்க்க வைக்கிது. அந்த கதைக்குள்ளே நம்ம பயணிக்கிறதுக்கு வந்து அவங்களோட ஆக்டிங் வந்து அப்படியே தத்ரூபமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லியே ஆகணும். இந்த படத்தில் ரொம்ப ரொம்ப ரசிக்கக்கூடிய ஒரு சீன் வந்து கிளைமேக்ஸு நெருக்கி வச்சுருப்பாங்க ஒரு சீன். ஜெயம் ரவியோட தோளில் வந்து அவங்க சாயிற மாதிரி ஒரு சீனு. அந்த சீன் வந்து கண்டிப்பாக ஒரு பொயட்ரிக்கான ஒரு சீன் அது. நீங்கள் அந்த படம் பார்க்கும்போது வந்து கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க. அந்த மாதிரி ஒரு அழகான ஒரு காட்சியை வச்சு இந்த படத்தோட கிளைமேக்ஸை கொண்டு வந்ததுக்கு வந்து அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் தேங்க்ஸே சொல்லலாம். ஏன்னா அந்த படம் அவ்வளோ நேரம் நம்ம பார்த்துட்ருக்கோம் அப்படிங்கும்போது வந்து இந்த காட்சி வந்து ஒரு முத்தாய்ப்பாக அமைஞ்சுது அப்படிங்கிறத நம்ம குறிப்பிட்டு சொல்லியே ஆகணும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் இந்த படத்தை போய் தேட்டரில் பாருங்கள். ஓகே.